திருவள்ளூர் அருகே இரண்டாம் ஆண்டு வள்ளலார் தைப்பூசம் விழா நடைபெற்றது. திருவள்ளுவர் மாவட்டம் திருவள்ளுவர் அடுத்து கடம்பத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட செஞ்சி கிராமத்தில் இரண்டாம் ஆண்டு வள்ளலார் தைப்பூசம் விழாவில் அவருடைய திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக புலவர் கு. சம்பந்தம் மற்றும் அவருடைய துணைவியார் சிவகாம சுந்தரி கலந்து கொண்டு வள்ளலாரின் வாழ்க்கை வரலாற்றையும் அவருடைய சிறப்பு அம்சங்களை குறித்து பொதுமக்களுக்கு இடையே எடுத்துரைத்து சிறப்புரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
பார்த்து மகிழ்ச்சி அடைகிறேன். தம்பிக்கு அவர் எங்க இருந்தாலும் அவருடைய நன்றியை.
ஓகே. ஒரு நிமிஷம். ஆ, சரிங்க மேடம், இங்க ஒரு நிமிஷம் பாருங்க. ஓகே சார், இங்க பாருங்க ஒரு நிமிஷம். சார், இங்க பாருங்க சார்.